Helmet போட்டு வந்தவங்களுக்கு இப்படி ஒரு லக்கா?
தலைக்கவசம் அணிந்து வருபவர்களுக்கு இயற்கை விவசாயியான இந்த விவசாயியை வந்து தன்னுடைய சொந்த தோட்டத்திலே விளைந்த வாழைத்தார் எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு வாழை சீப்புகள் வந்து இலவசமாக.
பச்சை தங்கத்தை பரிசாக கொடுத்து இன்ப அதிர்ச்சி கொடுத்த காவல்துறை. போட்டி போட்டுக்கொண்டு தூக்கிச் சென்ற பொதுமக்கள். தஞ்சை மாவட்டம் அணு மருத்துவமனை சாலையில ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் துவக்கி வச்சிருக்கிறாரு. சாலையில ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்துல வந்தவர்களையும் அணியாம வந்தவர்களையும் போக்குவரத்து போலீசார் தனித்தனியா நிறுத்தி ஹெல்மெட் அணியாம வந்தவர்களுக்கு விலையில்லாம புதிய ஹெல்மெட்டையும் ஹெல்மெட் அணிந்து வந்த ஒவ்வொருவருக்கும் முழு வாழைத்தார் ஒன்றையும் பரிசா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பெயரில் வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இந்த நிகழ்வை துவக்கி வச்சுட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அங்க இருந்து கிளம்பினதுமே அடுத்தடுத்து வந்த பொதுமக்கள் வாழைத்தார்களையும் ஹெல்மெட்டையும் போட்டி போட்டு வாங்கி சென்றிருக்காங்க. இதுல அரசு பேருந்து நடத்துனர் ஒருத்தவரும் பேருந்தையே நிப்பாட்டிட்டு வந்து வாழைத்தார வாங்கிட்டு போனது சுவாரஸ்யமா பார்க்கப்பட்டிருக்குது. ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்குது.